நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சித்தராமய்யா அந்தர்பல்டி, சென்னைக்கு மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு கிளம்பும் தொழில்துறையினர், ஒட்டுமொத்த கர்நாடகாவும் கவலையில் விழுந்தது. ஆட்சியாளர்களாக இருந்தால் தொலைநோக்கு பார்வை இருக்கணும். இரண்டாவது, நம்ம மக்களை முன்னேற்றுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையில் இறங்கணும். ஆனால் அவங்களுக்கு தொலைநோக்கு பார்வையும் கிடையாது, ஆக்கப்பூர்வமான திட்டமும் கையில் கிடையாது. அதனால் குறுகிய எண்ணம் கொண்டு பேரினவாதத்தை கையில் எடுத்து ஒரு சட்டத்தை இயற்றுவதன் மூலமாக கர்நாடகா மக்களுடைய நலன் சார்ந்த ஆட்சி இதுதான்யா அப்படின்னு சொல்லிவிட்டு வாக்க பெற வேண்டும் என்பதற்காக தவறான சட்ட முன்வடிவை கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த மசோதா நிறைவேற்றப்படாமலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேறுதா இல்லையா என்று கூட தெரியாம தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் கர்நாடகாவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சித்தராமையா அவர்கள் அந்த மசோதா விவரங்களை பதிவிட்டாரு. கடுமையான எதிர்ப்பு. உடனே என்ன பண்ணார் தெரியுமா? வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. முதலாவதாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுடைய மனதையும் வெல்ல வேண்டும் என்பதற்காக இனி கர்நாடகாவில் தொழில் தொடங்குகின்ற நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே தொழில் தொடங்கி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஆள் எடுத்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, நிர்வாக இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீதம் கன்னட மக்களுக்கு தான் தரணும். நிர்வாகத்தில் இல்லாமல் மற்ற துறை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பொதுத்துறையில் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்களுக்கு மட்டும்தான் தரணும். அதுவும் இல்லாமல் கர்நாடகாவில் வேலை வாய்ப்பில் சி மற்றும் டி குரூப்பில் இருக்கக்கூடிய நூறு சதவீத வேலைகளை கர்நாடகா மக்களுக்கு மட்டும்தான் தரணும். வேற எந்த மாநில மக்களுக்கோ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கோ கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்ட மசோதா. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்பாக நம்முடைய சித்தராமையா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் போட்டு எப்படி புரட்சிகரமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கும் பார்த்தீங்களா. இந்த சட்ட மசோதா மட்டும் நிறைவேற்றி விட்டால் இனி கன்னட மக்களுக்கு வேலை வாய்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான தங்கு தடையின்றியும் வாய்ப்புகள் அள்ளி வழங்கப்படும் மற்ற கம்பெனிகளால் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நூறு சதவீதம் இனி வேலை வாய்ப்பில் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிவிட்டு இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்தி இருக்கிறோம். இனி எந்த தொழில் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி, கன்னட மக்களை தவிர்த்து விட்டு வேற யாருக்கும் வேலை வாய்ப்பு வழங்க முடியாது அப்படின்னு எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டார். உடனடியாக பயங்கர எதிர்ப்பு, தொழில் நிறுவனங்கிட்ட இருந்தும் சரி, அரசியல் தலைவர்கிட்ட இருந்தும் சரி, பயங்கரமான எதிர்ப்பு. பிறகு ட்வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைக்கிறார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நிர்வாக இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீதம், நிர்வாக இடஒதுக்கீடு அல்லாத மற்ற துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் கர்நாடகா மக்கள். சி மற்றும் டி பிரிவில் வந்து நூறு சதவீதம் வந்து கர்நாடகாவில் பிறந்தவன் தான், வேற எவனும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சட்ட மசோதாவை நாங்கள் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறோம். நீங்கள் உங்கள் கம்பெனிக்கு தேவையானவர்களையும் சரி, அரசாங்கத்தில் திறமையானவர்களுக்கும் சரி நீங்கள் வாய்ப்பு வழங்கிக்கலாம். அதான் ஐம்பது சதவீதமாக குறைச்சிட்டுமே, இரு எழுபத்தஞ்சு சதவீதமாக குறைச்சிட்டுமே அப்படின்னு சொன்னார். முற்றிலுமாக இந்த சட்டத்தை திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பல்வேறுபட்ட சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தன. குறிப்பாக இம்போசிஸினுடைய தலைமை செயலதிகாரிலாம் வந்து இது என்ன முட்டாள்தனமாக மூளை இல்லாத சட்டமாக இருக்குது, நாங்கள் மீண்டும் சென்னைக்கே போகிற மூட்டையை கட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பதிவிட்டாங்க பல கம்பெனியரும் அவரை தொடர்ந்தே. அப்போ தான் சித்தராமையா அவர்களுக்கு நாம் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறோம் அப்படின்றது புரிந்திருக்கிறது. ஏம்பா அப்படின்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்களுக்கு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய வளங்களை பெரும் விதமாக வேலைவாய்ப்பு வழங்கக்கூடாதா? எந்த மாநிலத்திலும் தான் வந்துட்டு இங்கே வேலை பார்த்துட்டு போடலாமா? இதெல்லாம் சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் நம்ம சித்தராமையா அவர்கள் கொண்டு வந்த மசோதாவுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கின்றார். பத்தியா, கர்நாடகாவில் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஐம்பது சதவீதம் நிர்வாகத்தில், நிர்வாகம் அல்லாத துறையில் எழுபத்தஞ்சு சதவீதம், சி மற்றும் டி பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம். நம்ம தமிழ்நாட்டில் அதை தொடர்ந்து இந்த மாதிரி சட்ட மசோதா கொண்டு வரணும், தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட வந்து சித்தராமையா அவர்கள் கொண்டு வந்த சட்ட மசோதாவை ஆதரித்திருக்கின்றார் அன்புமணி ராமதாஸ். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் சித்தராமையா அவர்களுக்கும் இல்லை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரியாமல் போனது என்ன தெரியுமா? எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி சொந்த மக்களுடைய வேலை வாய்ப்பிலோ உழைப்பிலோ வளரலை. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமான கல்வி கற்ற மாணவர்கிட்டையும் எல்லா திறமையும் இருந்தில்லை. அதனால் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழனுக்கு தான் வேலை, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னடனுக்கு தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது, எந்தெந்த நிறுவனங்கள் இருக்குது, அந்த வேலை வாய்ப்புகளை எப்படி பெறுறது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த மாணவர்களையும் அதற்கு நீங்கள் தயார் செய்யணும். அது சி பிரிவாக இருக்கலாம், டி பிரிவாக இருக்கலாம், ஏ பிரிவாக இருக்கலாம், பி பிரிவாக இருக்கலாம். அது எந்த பிரிவாக இருந்தாலும் சரி, என் தமிழகத்தில் இருக்கின்றவன் தான் பயா முதல்ல அந்த வேலைக்கு போகணும் அப்படின்னா அவனுக்கு கல்வியும் திறமையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊட்டணும். அவனுக்கு அதற்கான கல்வியும் கொடுக்காம திறமையும் கொடுக்காம ஒருத்த ப்ரைவேட் தொழில் அவன் முதலீடு போடுறான், வருமானத்தை தானே எதிர்பார்ப்பான். அப்போ வருமானம் பெருகணும் அப்படின்னா திறமையான ஆட்களை தானே எடுப்பான். திறமையான ஆட்கள் இல்லாமல் ஏதோ மண்ணின் மைந்தர்கள்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அவனுடைய தொழில் நிறுவனமானது வளருமா? கையில் காசு பார்க்க முடியுமா?
அப்புறம் அதனால் எப்போதும் சரி, தனியார் நிறுவனமும் அரசு நிறுவனமும் யாராக இருந்தாலும் சரி திறமைக்கு தான் மதிப்பு கொடுப்பாங்க, அப்புறம் தான் இடஒதுக்கீடு. அதனால் முதல்ல திறமையை வளர்க்கணும். அப்படி எந்த ஒரு ஆட்சியாளர் வந்து பார்த்தீங்கன்னா திறமையை வளர்க்காத காரணத்தினால இன்னைக்கு வெளி மாநிலத்தில் வந்து அந்த வேலையை தட்டிட்டு போகிறான். திறமையான வந்து பார்த்தீங்கன்னா போட்டிடுறான். நம்ம தமிழக மாணவர்கள்கிட்ட அந்த திறமை கிடையாது, அந்த போட்டியில் தோற்று போகிறாங்க. அதே மாதிரி தான் கன்னடாவிலும், அதுலேயும் பெங்களூர் மட்டும்தான் கர்நாடகாவுக்கு ஒட்டுமொத்தமான தொழில்துறையினர் குவிந்திருக்கின்ற ஒரு ஹப்பா, ஒரு இடமா இருக்குது. ஆனால் நீங்கள் இனி கன்னடர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா என்ன ஆகும்? அதனால தான் நாங்கள் சென்னைக்கே போகிறோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பல தொழில் நிறுவனங்களும் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்முடைய மல்லிகார்ஜுன கார்கேவுடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த தொழில் நிறுவனத்தையும் கூப்பிடுவோம், அவங்கக்கிட்டையும் ஆலோசனை நடத்துவோம், அதே மாதிரி மற்ற கட்சிக்காரங்கிட்டையும் எல்லோரையும் ஆலோசனை நடத்துவோம். இந்த சட்டத்தை எப்படி ஆக்கப்பூர்வமாக கர்நாடக மக்களுக்கு பயன் தரும் வகையில் மாற்றி அமைப்பது, அதே மாதிரி நிறுவனங்களுக்கு என்னென்ன சிக்கல் இருக்குது எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்துட்டு தான் இந்த மசோதா கொண்டு வருவோம். அது வரைக்கும் இந்த மசோதா நிறுத்தி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தர்பல்டி அடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு சித்தராமையா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ ட்வீட் போட்டார், அத்தனையோ ட்வீட்டையும் டெலீட் பண்ணிட்டார். பெருமை, மண்ணின் மைந்தர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு தரோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்க தான் என்ன சொன்னாங்க, இந்தியாவை ஒற்றுமைப்படுத்துகின்றார்களாம். பாரத் ஜோடோ யாத்திரையாம், தெற்குலேருந்து வடக்கவா அப்புறம் மேற்குலேருந்து கிழக்கவா மக்களுடன் மக்களாக கால்நடையாக சந்திக்கிறாராம், போறாராம், வராராம். நம்ம ராகுல் காந்தி மக்களை ஒற்றுமைப்படுத்துகின்ற யாத்திரை இவங்க தான் வந்து முன்னெடுத்தாங்களாம். ஆனால் வேலை வாய்ப்புன்னு வருகின்ற போது திறமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கிடையாதான். அதில் ஒரு ரிலாக்ஸேஷன் தராங்களாம். நீங்கள் கர்நாடகாவில் வேலை வாய்ப்பு நீங்கள் வாங்கணும்னு வச்சுங்களேன், நாங்கள் சொல்கிற குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சித்தராமையா அவர்கள் அந்த மசோதாவில் ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறான். என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த மாநிலத்திலேருந்து ஒரு வந்து கர்நாடகாவில் வேலையை வாங்கலாம், ஆனால் கர்நாடகா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். பேச மட்டும் தெரிஞ்சிருந்தா போதாது, எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். நாங்கள் ஒவ்வொரு தொழில் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அரசு நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகமாகவே இருந்தாலும் சரி, நாங்கள் கன்னடம் தெரிதா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் வைப்போம். அந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், நீங்கள் கர்நாடகாவில் வேலை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. வர்றவன் அந்த தொழிலுக்கான திறமை இருக்குதா, அறிவு இருக்குதா, ஆற்றல் இருக்குதா, கண்டுபிடிக்கும் திறன் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பானா, இல்லை அந்த தொழிலுக்கே சம்பந்தம் இல்லாத மொழியை பார்ப்பானா? அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய தொழில் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேரினவாதத்தை முன்னிறுத்துறீங்க, மொழியை முன்னிறுத்துறீங்க. இங்கே இனி வேலையாட்கள் ஒட்டுமொத்தமாக யாரும் வர வாய்ப்பு கிடையாது. அதனால் சிறுக சிறுக இந்தியாவிலேருந்து கர்நாடகாவை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தனிமைப்படுத்துகின்றீங்க.
திடீர்னு நாங்கள் உற்பத்தி செய்கின்ற பொருள் வந்து மற்ற ஸ்டேட்டுக்கு வரக்கூடாது, எங்கள் ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுக்கு வேலைக்கு வேணான்னா உங்கள் பொருள் மட்டும் ஏன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? அதுலேயும் கர்நாடகாவில் உற்பத்தி துறையை பொறுத்த வரைக்கும் அறிவுசார் சொத்து தான், எல்லாம் சாஃப்ட்வேர் தான். அதில் இருபத்தஞ்சி சதவீதம் கர்நாடகா வருமானம் வழங்குதான் அந்த அறிவுசார் சொத்து தான். அது பண மதிப்பில் பார்க்கும்போது மூணு புள்ளி ரெண்டு மில்லியன் கோடி ரூபாய் அளவுக்கு வந்து இந்தியாவுக்கு, குறிப்பாக கர்நாடகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுக்குதான். அதுவும் கர்நாடகா பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட இலவச திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்களாம். இப்படி நீங்கள் அறிவுசார் சொத்து மூலமாக வரியை சம்பாதிச்சிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் இனி கர்நாடகாவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அப்படின்னு சொன்னீங்கன்னா எவனாவது சேருவானா? அதனால் வேலையை பார்த்துன்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தொழில் நிறுவனங்களும் மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு நாங்கள் தமிழகத்துக்கு போகிறோம், குறிப்பாக சென்னைக்கு போகிறோம். ஒரு காலத்தில் சைபர் சிட்டி என்றால் பெங்களூர். இன்றைக்கி எல்லா விதமான சாஃப்ட்வேர்களும் வந்து ஏசி இருந்தாவோ இல்லை குளுமையான சூழ்நிலை இருந்தாவோ ஒர்க் பண்ணுற நிலையெல்லாம் கிடையாது. எந்த மாதிரி வெப்பநிலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாஃப்ட்வேர் நிறுவனத்தை வந்து ரன் பண்ணலாம். அதனால் இன்றைக்கி சுற்றுச்சூழலோ அல்லது வெப்பநிலையோ காலநிலையோ பாதிப்பு கிடையாது. அமைதியான சூழ்நிலை, போராட்டம் இல்லாத மக்களுடைய வாழ்வு, அதற்கு பிறகு வரி குறைவு, அரசாங்க ஒத்துழைப்பு, ஆட்கள் கிடைக்கிறது, டிரான்ஸ்போர்ட்டேஷன், இது மட்டும் இருந்தால் போதும் எங்களுக்கு சென்னையில் கிடைப்பதாக நான் நினைக்கிறோம். அதனால் சென்னை புறநகர் பகுதியில் போய் கம்பெனி வச்சுக்கிறோம் போயா அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரும் மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு இந்த முட்டாள்தனமான சட்டத்தை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இது முட்டாள்தனமான சட்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, ஏற்கனவே வந்து மகாராஷ்டிரா கொண்டு வந்தாங்க. எண்பது சதவீதம் மகாராஷ்டிராவில் பிறந்த மக்களுக்கு மட்டும்தான். அப்படி இல்லைன்னா கர்நாடகாவில் இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்துக்கிறாங்க பார். கர்நாடகாவினுடைய கன்னட மொழி தெரியணும், இல்லை கர்நாடகாவில் பதினஞ்சு வருஷம் வாழ்ந்திருக்கணும், அப்போ கூட எழுத படிக்க தெரியணும்னு சொன்னாங்க பாரு. அதே மாதிரி தான் மகாராஷ்டிராவிலையும் கொண்டு வந்தாங்க, ஹரியானா பஞ்சாபில் கொண்டு வந்தாங்க, அப்புறம் தெலுங்கானா ஆந்திராவில் கொண்டு வந்தாங்க. இப்படி பல மாநிலங்கள்லையும், ஏன் குஜராத்தில் கூட கொண்டு வந்தாங்க. இப்படிலாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்தந்த மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்றங்களே வந்து பார்த்தீங்கன்னா இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, தயவு செய்து இந்த சட்டமெல்லாம் அமல்படுத்தக்கூடாது என்று சொல்லிவிட்டு எல்லாவற்றையும் குப்பையில் தூக்கி போட்டாங்க. இப்படி முட்டாள்தனமான சட்டங்களை ஏற்கனவே பல மாநில அரசாங்கங்களை கொண்டு வந்து அதையெல்லாம் உயர்நீதிமன்றங்களே ரத்து செய்திருக்கின்ற பொழுது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கின்ற பொழுது இவங்களும் வந்து கன்னடர்களுக்கே தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை என்று கொண்டு வந்தா யார் ஏற்றுக்குவாங்க? இவங்க தான் என்ன பண்ணாங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கையில் வச்சுக்கிட்டு பதவி ஏற்றவர்கள் இவங்க தான். இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான சட்டத்தை கொண்டு வந்து பா காங்கிரஸ் மாதிரி இருக்குமா பத்தியா, மண்ணின் மைந்தர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்டவங்கெல்லாம் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லிவிட்டு இன ரீதியாக பிரிக்கின்ற இந்த சூழ்நிலையை நம்ம என்ன சொல்றது? இங்கே சீமானவர்கள் தமிழர் தமிழினம் என்று பேசுகின்ற போது இங்கே இருக்கக்கூடிய கன்னடர்களும் தெலுங்கர்களும் மலையாளிகள்லாம் கொதிச்சாங்க. இப்போ பாருங்க, ஆரம்ப கட்டத்தில் எதிர்ப்பு இருந்ததன் காரணமாக இந்த மசோதாவை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் தொழில் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்தை கையில் எடுக்க மாட்டோம், கைவிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுங்க. அதற்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக இந்த கம்பெனியில் இருப்போம். இல்லை என்றால் என்னைக்கா இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களை அச்சுறுத்தி நீங்கள் சமாதானம் வாங்கிடுவீங்க. ஆனால் தொழில் நீண்ட காலமாக எங்களால் நடத்த முடியாது, ஆள் பற்றாக்குறை ஏற்படும். ஆகையினால தயவு செய்து எப்படி பிற நாட்டுக்கு போகின்ற போது அந்த நாட்டுக்காரர் வந்து என் நாட்டுக்கு வராத அப்படின்னு தடுத்தா எப்படி உங்கள் மாநில மக்கள் எல்லாம் தவிப்பாங்களோ அது போல தான் எங்கள் தொழில் நிறுவனங்களுக்கு திறமையான ஆள் கிடைக்காது. இரண்டாவது, எங்களுடைய ப்ராடக்டை பிற மாநிலங்கள் வந்து வாங்க மறுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் நாங்கள் தொழில் நடத்துவதே விலையேறி போய் கிடக்கின்ற இந்த தருணத்தில், போராட்டமாக இருக்கின்ற தருணத்தில் ஆள் பற்றாக்குறையும் கொண்டு வந்து சேர்த்துட்டிங்கன்னு வச்சுங்களேன், இல்லை திறமையற்ற ஆட்களை நாங்கள் வந்து கம்பெனியில் சேர்த்துக்கிட்டு பா கன்னட மொழியும் கன்னட பேரினவாதத்தையும் தூக்கி பிடிக்கிறேன், என்ன மாதிரி மண்ணின் மைந்தனுக்கு முன்னுரிமை கொடுக்க முடியாது, நான் போனேன்னா நான் போட்ட முதலீடு இல்லாமல் நான் என்ன பண்ணிட்டு போகிறது, நக்கிக்கிட்டு போகிறதா, போடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சித்தராமையா அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. முதலமைச்சராக இருக்கிறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவு விசாலமாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோ முடிச்சிடுறேன். இதில் பாஜகக்காரங்க இந்த சட்ட மசோதாவை ஆதரிக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களும் ஆதரிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியா முழுவதும் மண்ணின் மைந்தர்களுக்கு தான் அதிகப்படியான வேலை வாய்ப்புகளை தரணும் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்த எல்லா ஆட்சியும் யாரான்னு பார்த்தா அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளும் கிடையாது, பாஜகவும் கிடையாது, காங்கிரஸ் தான். இவங்க தான் தேச ஒற்றுமைக்காக போராடுறாங்க போல இருக்குதுங்க. எந்த மாநிலத்திலெல்லாம் இந்த மாதிரி சட்ட மசோதா கொண்டு வந்தாங்களோ அந்த ஆட்சியெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி. அதனால் காங்கிரஸ் ஆட்சி மீண்டும் இந்தியாவில் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் ஒன்று சுயாட்சி பெறும். அப்படி இல்லையா எல்லா மாநிலங்களும் தனித்தனியாக போவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காங்கிரஸ் தலைமையில் இருக்கிறவங்களே ராகுல் காந்தி போன்றவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு யூனியன் கவர்மெண்ட்டுன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. நேரு ஒரு நாடாக இருக்கணும், அணிசேரா கொள்கை வேண்டாம் என்றெல்லாம் முடிவெடுத்து நம்ம நாட்டை காப்பாற்றினார்னு சொல்லுவாங்க. இந்திரா காந்தி நம்ம நாட்டுக்கு எதிரியாக அந்த நாடுகள்லாம் உடைச்சிட்டு நம்ம நாடு வலிமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பாகிஸ்தானே உடைச்சான்னு சொல்லுவாங்க. அந்த வழியில் வந்த இன்றைக்கி காங்கிரஸ் கட்சிக்காரங்க இன்றைக்கி மொழியாலும் இனத்தாலும் நாட்டை துண்டாட பார்க்குறாங்க அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது. இந்த நாட்டு மக்கள் ஒருபோதும் அதுக்கு இடம் தர மாட்டாங்க. அதனால் திறமையானவர்களை அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் உருவாக்கி, என்னுடைய மாணவர்களுக்கு என்ன திறமை இல்லை, திறமை இல்லைன்னா நீ வேறு ஆளை எடுத்துக்கடா அப்படின்னு சொல்லி எல்லா வேலை வாய்ப்பிலும் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு சட்ட மசோதா தமிழகத்துக்கு தேவையே இல்லை. ஏற்கனவே கொரோனாவுக்கு பிறகு ஒட்டுமொத்த தொழில் துறையும் விழுந்து போய் கிடக்கிற தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு சட்டமா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்கிறத தமிழக அரசாங்கமானது ஏற்றுக்கொள்ளக்கூடாதுப்பா. சரி நண்பர்களே, கன்னடாவில் இருக்கக்கூடிய தொழில்துறையினர் சென்னைக்கு வருகின்றார்களா இல்லை சித்தராமையா அவர்களை மிரட்டுறாங்களா என்னன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்.